சில குட்டீஸ், good morning, happy Monday, happy Monday. Beautiful colour combination இல்லை? ஆமாம், சீட் க்ரௌண்டில் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மாதிரியே பூக்கிறது. Wow, this one also so cute. Wow, இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல? சரி தங்கங்களா, இன்றைக்கி வந்து Monday. Already last week rain lily நிறைய சேல் போட்டோம். அந்த சேலில் புக் பண்ணவங்களுக்கு ப்ளஸ் வந்து அடிஷ்னலாக நம்மக்கிட்ட நிறைய பேர் அந்த லாஸ்ட் வீடியோக்கு சூப்பர் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. உங்களோட பேர் ஊர் சொல்லி வாட்ஸ்அப்பில் eight nine seven three three eight five eight eight four அந்த நம்பருக்கு பேர் ஊர் சொல்லி பதிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அழகாக சேவ் பண்ணியிருக்கேன். ஸ்டேட்டஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லி நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. I am so happy. சொன்னது அவ்வளோ தூரம் கேட்டு நீங்கள் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணதுக்கு. ஸோ இன்றைக்கி மண்டே நான் வந்து சேல் போஸ்ட் எதுவும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போடலை. நான் வந்து நாளைக்கு போடுறேன். ஏன்னா அந்த ஓல்டு ஆர்டர்ஸ் இருக்கவங்கள டிஸ்பேட்ச் பண்ணணும். ஸோ அதை பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னா தான் நம்ம நெக்ஸ்ட் இதுக்கு. ஏன்னா நிறைய நிறைய ரெயின் லில்லி சேல் போட்டதில் ஸ்டாக் வந்து இப்போ எது இருக்குது இல்லைங்கிறத அவங்களுக்கு டிஸ்பேட்ச் பண்ணி முடிச்சா தான் தெரியும். ஸோ தொடர்ந்து யூடியூப் வீடியோஸ் பாருங்கள். டெய்லி ஒரு வீடியோ என்னென்ன நடக்குதுங்கிற அப்டேட்டை சொல்லிடுவேன். ஸோ நீங்கள் அதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். Just watch five minutes or ten minutes video, உங்களுக்கு வந்து ஒரு கிளியரன்ஸ் வந்து ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். சரி பரவாயில்ல, இதுதான் நடந்துட்டுருக்கு இந்த சேனலில் அப்படின்னு சொல்லி. ஸோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஃபாலோ பண்ண முடியாதவங்களுக்கு நான் வந்து சேலே வந்து ரெண்டு மூணு நாள் இருக்கிற மாதிரியான பல்ப்ஸ் வெரைட்டி. ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து ஒரு யங் லவ் சேல் போடுறேன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் போட்டோன்னா அட்லீஸ்ட் அந்த ரெண்டு மூணு நாளில் பார்த்துருவாங்களே, அந்த மாதிரி குவான்டிட்டி இருக்க பல்ப்ஸ் வந்து சேல் போடுறேன்னா அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. Super T thirteen T thirteen கண்டினியூஸாக பூத்துட்ருக்கு. அப்பா மொட்டை பாருங்க, இது சாரி விதைகள் பாருங்கள். மூணு விதைகள், மூணு பூவில் வந்து அந்த விதைகள் நம்மளுக்கு இங்கே இருக்குது. இது ஒருத்தவங்க அழகு டி தேர்ட்டின் பூத்துருக்காங்க. இங்கே ஒரு மொட்டு இருக்குது, செம்ம சூப்பரில். வா, ஓரக்கான் சோ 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 ஸ்வீட், அழகாக. இன்னைக்கு செகண்ட் டே தேர்ட் டேன்னு நினைக்கிறேன். ஓரக்கான் சேலுக்கு கேட்டுட்டு இருந்தாங்க நிறைய பேர். உங்க ஒன்று பூத்துருக்கா, வா சூப்பர் இல்லை. இது ரெண்டாவது நாள் மூணாவது நாள் எப்படி இருக்குது பாருங்களேன். ஓரக்கான் உண்மையிலே பியூட்டிஃபுல் வெரைட்டிங்க, சூப்பர். இப்போ தான் ரீசன்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லா ஹைப்ரிட்ஸும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி மொனாட்டனஸாக இருக்கும். ஆனால் இந்த ஓரக்கான் வந்து ஸ்டோல் my ஹார்ட்டுங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தான். அப்புறம் இந்த பர்டிகுலர் வெரைட்டி, நம்மளோட இந்த வெரைட்டியை வந்து சேலுக்கு வந்து கேட்குறீங்க தங்களா. ஆக்சுவலி என்னென்னா டவ் ஹேங்குன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் என்னோட கலெக்ஷன், இது கலெக்ஷனுக்கு வாங்கி வச்சுருக்கோம். நியூ வெரைட்டி லான்ச் பண்ண உடனே இது நெக்ஸ்ட் இயர் தான் சேலுக்கு வரும். இங்கே பாருங்கள், ஒரு ஃபேண்டா ஒரே ஒரு பல்பு மட்டும் நான் அப்லோட் பண்ணுறப்ப ஒரு பாட்டில் வந்து வைக்கும்போது மிஸ் ஆகிருந்துச்சு. சரி ஓகே, நான் அதை ஒரு கவரில் போட்டு வச்சு ரொம்ப நாள் கழித்து ஊண்டி வச்சேன். அதை வச்சாலும் ஒன்று வச்சாலும் அதுக்கு வந்து லேபிள் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுதான் GARDEN டிசிப்ளின்னு சொல்கிறது. அது ரெயின் லில்லிஸில் லேபிள் அப்படிங்கிறது இன்றியமையாதது.
லேபிள் இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. தயவு செய்து இந்த விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருங்க. அப்படி இருந்தால் மட்டும் நம்ம ரெயின் லில்லி கலெக்ட் பண்ணணும், இல்லை நம்ம கலெக்ட் பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்குள்ளே ஒரு உறுதிமொழி எடுங்க. சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா இதை வந்து நம்ம அவ்வளோ பேருக்கும் இப்போ ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு பத்தாயிரம் பல்ப்ஸ் நான் வந்து டெலிவரி பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு கூட லேபிள் இல்லாமல் நான் பண்ணது இந்த இதுன்னு நினச்சிக்கோங்க, அது அதுன்னு நினச்சிக்கோங்கலாம் பண்ணதே கிடையாது. அது எனக்கு வரவும் செய்யாது. கேண்டிடாவா இது கேண்டிடா, ஒயிட் அனுப்புனா கூட பிங்க், ரோசியாவா ரோசியா, சிட்ரினாவா சிட்ரினா, அப்படி தான் நான் அனுப்பியிருக்கிறேன் ஒழிய நான் லேபிள் இல்லாமல் அனுப்புனதே இல்லை. தயவு செய்து தங்குங்களா. இப்போ என்கிட்ட ஒரு ஆயிரத்தி சொச்சம் வெரைட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு நூறு வெரைட்டி தான் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிங்கன்னா ஒன்றாம் நம்பர் நீங்கள் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறதுலேருந்தே நான் சொல்லியிருக்கிறேன். நல்ல ஒரு நேரம் நீங்கள் உங்களுக்கு எனக்கெல்லாம் அப்படி சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, நானாக வந்து இது பண்ணி கற்றுக்கிட்டது தான். தயவு செய்து லேபிள் பண்ணுங்கள், லேபிள் பண்ணுங்கன்னு. அதை மிஸ் பண்ணிவிட்டு யாராவது என்கிட்ட ஐடி கேட்குறீங்கன்னா சத்தியமாக எனக்கு தெரியாது. வா, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஐயோ, நான் அது பூக்கும்போது பார்க்கலங்க, ரொம்ப பெருசு, கை அகலத்துக்கு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். பியூட்டிஃபுல் நியூ ஒன் இது, அழகாகவும் பூத்துருந்துச்சு. பரவாயில்ல, இது என்ன பூ அப்படிங்கிறத நான் இதை பூக்கும்போது சேலுக்கு இருக்கும்போது சொல்கிறேன். But very very beautiful one. ச்சே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஐயோ பார்க்க முடியாமல் போச்சுன்னு என்ன பண்ணுறதுங்க. ச்சே, ரொம்ப இதாக இருக்குது. சரி, ஓகே. இப்போ நியூவாக வந்து கலெக்ட் பண்ணுற தங்கங்கள் தயவு செய்து ஒரு நல்ல ஒரு விஷயம், சரி நல்ல விஷயமா நமக்கு சொல்லித்தராங்களேன்னு நினச்சி நீங்கள் வந்து அந்த லேபிள் பண்ணுறத இது பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மிஸ் பண்ணிவிட்டு எங் உங்ககிட்ட தான் வாங்கின சிஸ்டர், யார்கிட்ட வாங்கினதை யார்கிட்ட கேட்டிங்கனாலும் தெரிஞ்சால் தான் சொல்ல முடியும். ஐடி இல்லைன்னா சொல்ல முடியாது. அதுவும் மொதல் நாள் பூத்தது இல்லை, ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பூத்த ஃபோட்டோவெல்லாம் அனுப்பி கேட்டால் சத்தியமாக தெரியாது. வா, ஈஃபா என்னோட ஹைப்ரிட் இது. ஈஃபா பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ச்சே அழகு. ஈஃபா, சாம்சாம், இன்னும் நிறைய கேட்குறீங்க தங்கங்களா. நான் வந்து தரேன் சேலுக்கு. இது நிறைய மல்டிப்ளை ஆனோன்னா தரேன் நான். இப்போ நம்மக்கிட்ட வந்து இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது. க்ளவுட் நைன் அப்படிங்கிற வெரைட்டி ஆக்சுவலி இன்றைக்கி செகண்ட் டே தான் அது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நிறைய பூத்துருச்சு. இங்கே பாருங்கள், ஒன்று இங்கே இங்கேயும் பூத்துருச்சு. சீட்ஸ் வருது. I think இது லேபஃபா ரோசா ஹைப்ரிட்னு நினைக்கிறேன். க்ளவுட் நைன் இங்கே பாருங்களேன், சீட்ஸ் வந்துருச்சு. சூப்பர் சீடுங்க பாருங்கள், அழகு சீடு. ரெயின்லில்லி விதை எப்படி போடுறதுன்னு கேட்குறீங்க. ஜஸ்ட் இப்படி தோண்டிட்டு இப்படி போட்டு விடுங்க. கீரை விதை மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க, அது விளைச்சி வந்துடும். அதே தொட்டியில் தானே போடுறேன், அதனால் நான் வந்து இப்போ இப்படி போட்டு விட்டுட்டேன். என்னோட சென்சமோட்டு பூத்துருக்காங்க. ஐயோ, நான் இப்போ இல்லாமல் போயிட்டேனே இதை பார்க்கறதுக்கு. பியூர் ஆஃப் ஒயிட் டியூ பாருங்க, அப்பா ஏகப்பட்டதுங்க பாருங்க விதை. பியூர் ஆஃப் ஒயிட் டியூவில் ஏகப்பட்ட விதைங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொரு பூவுமே விதையாகுது தான். ஐ, இது என்னடா அது, ஒயிட் ஃபீனிக்ஸா? பச்சை கலரில் எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க ஒயிட் ஃபீனிக்ஸு. பின்னாடி ஃபுல்லாக பச்சை. இன்னும் பூக்கலாம், அநேகமாக நாளைக்கு ஃபுல்லாக பூக்குமோ. கண்டினியூஸாக பூத்துட்டே இருக்குங்க ஒயிட் ஃபீனிக்ஸு. அம்மா இது ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி தான். அடடடா, ஆரஞ்சு வித் ரெட்டில் சூப்பர் வெரைட்டி. மொதல் நாள் எப்படி இருந்திருக்குமோ அழகு தெரியல. இன்னைக்கு பாருங்கள், பூத்து சுருங்கியே இவ்வளோ அழகு இருக்குது. அலமா ரொம்ப சூப்பர் இதுங்க பாருங்க. ஐயோ இங்கே பாருங்க, நான் க்யூட்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு மொட்டு இருக்குது. இது பூக்கும்போது நான் இது என்ன வெரைட்டின்னு சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், அப்போ தான் நீங்கள் வந்து என்னென்ன வெரைட்டிஸ்ன்னு பார்த்துக்க முடியும். செம்ம அழகுங்க. மிஸ் பண்ணிட்டனே மிஸ் பண்ணிட்டனே. ஒரு ரெண்டு நாள் ஊரில் இல்லை அப்படின்னா பாருங்கள் என்னென்னலாம் நம்ம மிஸ் பண்ணுறோன்ட்டு. அடடடடா, எங்கள் அம்மாட்ட தான் சொன்னேன் நான், பால் மாடு வச்சுருக்கவங்க கணக்கு தாம்மா என் கணக்கு அப்படின்னு. பால் மாடு வச்சுருக்கவங்கள பார்த்துருக்கீங்களா? ஊருக்கு எதிராக எங்கேயும் போக முடியாது. ஏன்னா அந்த பால் மாடு வந்து பால் ஊற்றியே ஆகணும், பால் கறந்தே ஆகணும். அந்த மாதிரி இந்த பாருங்கள், மிஸ் பண்ணிட்டேன் இந்த அழகு பூவை. ஐயோ என்னங்க இவ்வளோ அழகாக இருக்குது, மிஸ் பண்ணிட்டேனேங்க. சரி, கடவுளாக பார்த்து இறக்கம் காட்டி எனக்கு இன்னொரு மொட்டு கொடுத்துருக்காரு. இது பூத்தோன்னு சொல்கிறேன். தராரத், சத்தியமாக சொல்கிறேன், இந்த தராரத்து எனக்கு எத்தனை தொட்டில் நான் வச்சுருப்பேன்னு எனக்கே தெரில. மேடுன்னு சொல்லுவாங்கல்ல ரெயின்டிலில், அவங்க தான் எப்படி வச்சுருக்க முடியும். தராரத் இங்கே ஒன்று வச்சுருக்கேனா, மொத்தம் மூணு நாலு தொட்டியில் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், சூப்பராக இதிலே மல்டிப்ளை ஆகிட்டு இருக்கு. சூப்பர் தராரத். இது நாளைக்கு தான் பூக்குன்னு நினைக்கிறேன் ஒழுங்கா. அன்றைக்கி ஒரு தராரத்து பூத்துருந்துச்சு. நான் வேணால் ஃபோட்டோ கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன் பாருங்கள். இங்கே வருங்க, குட்டி உண்டா தரைக்கு தங்கச்சியாக பூத்துருந்துச்சு இந்த தராரத்து. Beautiful message of love. இன்னொரு ஒரு வெரைட்டி ஆரஞ்சு மிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், மொட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஆரஞ்சு மிஸ்ட் மொட்டு வேற லெவல். ஐ அழகா விரியுது, என்ன அழகு பாருங்க. பா வேற லெவல் போங்க, வேற லெவல். அந்த கிரீன் கலருக்கு அது ஆரஞ்சு மிஸ்ட் வேற லெவல், வேற லெவல், வேற லெவல். ஐயய்யா நல்லா வேலைங்க வந்துட்டேன். ஐயே இது என்ன கலர் இது இப்படி அழகா இருக்கு? இது என்னங்க இது கலர் உள்ள ஆரஞ்சு பிங்கு ரெட்டு கண்ணா பின்னா அப்படி இருக்கு. இங்கே பாருங்க, அழகாக அந்த அஞ்சு லேயரும் வேற லெவலில் இருக்குல்ல. அப்புறம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் எது ருப்பீஸ் போட்டு அமௌண்ட் போட்டு போடணும் அதுதான்ப்பா சேலுக்கு இருக்குன்னு அர்த்தம். யூடியூப்பில் வீடியோ பண்ணாலும் உங்களுக்கு டைம் இருக்குது, வாட்ஸ்அப்பில் பதில் சொல்ல மாட்டாங்களான்னு கேட்பீங்க. சத்தியமாக டைம் இல்லை. யூடியூப்பில் ஏன் வீடியோ போடுறேன்னா, அந்த வீடியோ பண்ண கண்டு தானே அதை பார்த்துட்டு வந்தீங்க, அப்போ நான் வீடியோ பண்ணி தானே ஆகணும். எல்லாருக்கும் இனியவராக இருக்க முடியாது. பேர் ஊர் சொன்னதுக்கப்புறம் நான் சேவ் பண்ணிவிடுவேன். சேவ் பண்ணிட்டு ஸ்டேட்டஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பரடி பாருங்கள், அது ஒரு பக்கமாக முளைச்சி கிடக்குது பரடி. ஐயோ பியூட்டிஃபுல் ஒன்றுங்க. How is this? நிறைய கேக்டஸ் அழகழகாக அவ்வளோ சூப்பர் சூப்பராக பூக்குது. ஆனால் சேலுக்கு தான் நான் கொடுக்கல. எல்லாமே நேம்டு வெரைட்டி தாங்க, எல்லாமே நேம்டு வெரைட்டி தான். இந்த ஒரு ஒரு உருண்டையும் இப்படி பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாகட்டும், நான் கண்டிப்பாக தரேன். என் தங்கங்களுக்கு தான் எங்கேயும் போயிடாது. சின்னதுலேயே பறித்து அதை வந்து உங்களுக்கு இது பண்ண விரும்பலை, கண்டிப்பாக நான் தரேன்.
ப்ளூமேரியா ஃபிலிஃபோலியா ப்ளூமேரியா ஃபிலிஃபோலியா நம்மக்கிட்ட வந்து சிங்கிள் ஸ்டெம்மாக இருந்தால் கூட, ஒரே ஒரு சிங்கிள் ஸ்டெம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பிரான்ச்சஸ் இருக்குது. இது கொடுக்குறதுக்கு இன்னொரு டூ த்ரீ மந்த்ஸ் ஆகும். டூ த்ரீ மந்த்ஸ் ஆகும். ஏன்னா ஒரே ஸ்டெம்மில் இங்கே பாருங்கள், ஒரே இதில் வந்து கிராஃப்ட் வந்து ரெண்டு ஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இங்கே பாருங்கள், பிரான்ச்சஸும் வெடிச்சிருச்சு. ஒயிட் கலரில் பூ பூக்கும். ப்ளூமேரியா கலெக்ஷன் நான் பண்ணுறேன், அதில் ஃபிலிஃபோலியான்னு இப்படி ஒரு லீஃப் இருக்கிறது எனக்கு வேணும் கண்டிப்பாக நினைக்கிறீங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலெக்டர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ப்ளூமேரியா ஃபிலிஃபோலியா நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் ஃபார் சேல். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two thousand six hundred including shipping. Two thousand six hundred. ஏன்னா ரெண்டு பிரான்ச்சஸ் இருக்குது. இதுவே சிங்கிள் இது காமிச்சு நம்ம சொல்லலாம், இது வந்து two thousand five hundred, two thousand four hundred, two thousand கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இது சிங்கிள்னாலுமே மேலே மூணு பிரான்ச்சஸ் வெடிச்சிருச்சு. இது வளர்க்குறதுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் நான் வெயிட் பண்ணி தான் நான் தரப்போகிறேன் அப்படின்னா அந்த வெயிட்டிங் பீரியடுக்கு தான் காசு. இது சூப்பரான இந்த இதை அப்படியே எடுத்து பேக் பண்ணி கொடுத்துரும், உங்களுக்கும் சூப்பராக வந்துடும். So two thousand six hundred including shipping packing. Book பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். சிண்ட்ரலா உங்களுக்கு தெரியும், அடினியமில் சிண்ட்ரலா எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொல்லி. அது வாங்கணும்னு நினச்ச தங்கங்களுக்கு ஒரு ஜாக்பாட் ஆஃபர் தான் அந்த சிண்ட்ரலா வந்து பார்த்திங்கன்னா. பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் கிராஃப்டட். உண்மையிலே இதெல்லாமே திக்காக ஒரு எயிட் மந்த்ஸ் நைன் மந்த்ஸ் ஆன பிளான்ட்டு தான் கிராஃப்டட் ஒன். சூப்பராக பிடிச்சி. இது வந்து very slow growth plant, very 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 slow growth plant. இப்போ ஸ்வாலோ இருக்குது அப்படின்னு அங்கே பாருங்கள், ஸ்வாலோலாம் பூவே வந்துருச்சு. இந்த மாதிரி உள்ள சிண்ட்ரலா வந்து நம்ம சேல் கொடுப்போம். சைஸையும் நான் யூடியூப்லேயே தான் காமிக்கிறேன், ஒளிவு மறைவு கிடையாது. இலைகள் பூக்கள் வந்து நம்ம இது பண்ணக்கப்புறம் சைஸ் இப்படி தான் இருக்கும். நீங்கள் காடெக்ஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், கிராஃப்ட்டை பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வித்தின் அ மந்த் ப்ளூம் வரக்கூடிய இவங்களை வெரி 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 லோ காஸ்ட்டுக்கு நிறைய விட இது வந்து நம்ம கொடுக்க இருக்கோம் சேலுக்கு. நிறைய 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 கொடுக்க இருக்கோம். இங்கே பாருங்கள், மாயா பாருங்கள் எப்படி இருக்குன்னு மாயா. இது எல்லாமே வாட்ஸ்அப்பில் eight nine seven three three eight five eight eight four வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வச்சு நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பர் சூப்பர் மாயாலாம் பாருங்கள், ரெண்டு பிரான்ச்சஸில் வேறு லெவல். மாயா மச்சிந்திரான்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன் பாருங்கள். நல்ல பால்மாவு கலரில், அமுல் பால்மாவு கலரில் வந்து அதுக்கப்புறம் ரெட்டாக மாறக்கூடியது. அதுதான் எல்லாமே சேலுக்கு இருக்குது. நான் இந்த ரெயின் லில்லியை இன்றைக்கி டெஸ்பேச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரேன் தங்கங்களா. அடினியம் தூள் கிளப்பலாம் அந்த வாரம். Okay, happy gardening.